بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நமக்கு வழங்கி அதிலே அவனுடைய அருளால் இந்த மார்க்கத்திற்கு நமக்கு நேர்வழி தந்திருக்கின்றான். இந்த நேர்வழியை பெற்றிருக்கக்கூடிய நாம் அவனுடைய மார்க்கத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துகிறோமா? இந்த மார்க்கத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் நாம் எந்த அளவுக்கு செலுத்துகிறோம்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு எதுவெல்லாம் மார்க்கம் என்று வழிகாட்டியிருக்கிறான், அந்த மார்க்கத்துடைய வரம்பை மீறி இன்று இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் எதுவெல்லாம் மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இறைவனை நம்பக்கூடிய நாம் அவனுடைய கட்டளையை மீறி பல்வேறு வகையான காரியத்தை செய்து வருகிறோமே, இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே வெற்றி அடைய முடியுமா என்பதை இந்த சமுதாயம் சிந்திப்பதற்கு மறந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ன தீன இந்தல்லாஹ் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்பது இஸ்லாம் என்று அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்கிறான். இஸ்லாம் என்று சொன்னால் என்ன? இறைவன் நமக்கு வழிகாட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம், அவன் எதையெல்லாம் நம்மை இந்த உலகத்திலே செய்ய சொல்லியிருக்கிறானோ அதை நாம் செய்வது, எதையெல்லாம் இந்த உலகத்திலே இந்த காரியத்தை விட்டு விலகிக்கொள் என்று எச்சரித்தானோ அந்த காரியத்தை விட்டு விலகி இருப்பது, இப்படி அல்லாஹுவால் வழிகாட்டப்பட்ட நெறிப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம்தான் இந்த இஸ்லாம் என்பது. இப்படிப்பட்ட உயர்தரமான அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்லாம் என்ற பேரில் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏராளமான பேர் அந்த நேர்வழியை விட்டு விலகி இருக்கக்கூடிய காட்சியை இறைவனுடைய வேதத்தின் அடிப்படையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்முறையின் அடிப்படையிலும் நம்மளால் விளங்கிக் கொள்ள முடியும்.
நாம ஒன்று சொல்ல முடியாது, இது சரி இது தவறு, அவர் செய்வது கரெக்டு இவர் செய்யறது தப்பு என்று நாம உன்னை மனோ இச்சையின் அடிப்படையில் ஒரு நபரோ ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ உலகத்திலே சொல்ல இயலாது. ஆனால் படைத்த இறைவனால் அதை சொல்ல முடியும், அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதரால் அதை சொல்ல முடியும். அப்படி அல்லாஹுடைய வேதத்தை நாம் ஆய்வு செய்வதாக இருந்தால் இறைவனுடைய வேதத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், ஏ ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அத்தி உல்லாஹ வாத்தி ரசூல் வலா துப்திலு அமாலக்கும், இறைவனுக்கும் இறை தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள், உங்களுடைய அமல்களை, உங்களுடைய வழிபாட்டு முறைகளை, உங்களுடைய செயல்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள், பாழாக்கிறாதீங்க, அதை நாசமாக்கிறாதீங்க என்று அல்லாஹுடைய வேதத்திலே இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இந்த வசனத்தை நம்முடைய சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை நாம் சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாரும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவருடைய அடிப்படை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. பின்பற்றுவதற்கு தகுதியானவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்பதுதான் இந்த கலிமாவுடைய அர்த்தம் என்பதை எல்லாருக்குமே தெரியும். மதரசாவில் படிக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் என்ன அவர்களுக்கு சொல்லப்படும்? வணங்குவதற்கு வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்ற ஏக நாயனை தவிர உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. பின்பற்றுவதற்கு நமக்கு சரியான வழிகாட்டலை சொல்வதற்கு அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இதை நம்முடைய மதரசாக்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் தரப்பு மக்களுக்கும் இவர்களுக்கு வழிபடுவதற்கு அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன், பின்பற்றுவதற்கு முகமது நபி அவர்கள் தான் என்பதை அனைவருமே விளங்கியிருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நடைமுறையை நீங்கள் எடுத்து பார்த்தால் லா இலாஹ இல்லல்லாஹுவுக்கு மாற்றமாக ஏராளமான காரியங்கள் நடைபெற்று வருகிறது. முகமது ரசூலுல்லாஹுக்கு மாற்றமாக ஏராளமான காரியங்கள் நடைபெற்று வருகிறது. அப்ப எதை நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று வாயால சொல்றோனோ அதை நான் நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் நான் உண்மையான முஸ்லிமா இருப்பனா? ஒரு வார்த்தையை நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்குள்ள உண்மையான நம்பிக்கை இருக்கணும், உண்மையான நடைமுறை இருக்கணும், உண்மையான செயல் வடிவம் இருக்கணும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒருவரை நான் நம்பினால் இவர்தான் இறை தூதர், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இவர் வழியாகத்தான் இறை செய்தி வருகிறது, இவர்தான் உலகத்திற்கு வழிகாட்டுகிறார் என்று சொன்னால் அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சரியாக பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிமா இருக்கணும். பேருக்கு நான் வச்சுக்கிறோம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி நடைமுறையில் அவர் வழியை நான் பின்பற்ற மாட்டேன், அவரை நான் ஏத்துக்க மாட்டேன் என்று நாம் இருந்தால் உண்மையான முஸ்லிமாக இருக்க இயலாது.
இதனுடைய விளக்கத்துக்கு முன்னாடி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் இறை தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அவரை உலக மக்களிடத்திலே கொண்டு போய் சொல்வதற்கு, சேர்ப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன நடைமுறைப்படுத்தணும்? அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர்களாக, சிறப்பு நிறைந்தவராக அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் இந்த உலகத்திற்கு இறை தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வெறும் மார்க்கத்தை மட்டும் சொல்லக்கூடியவர் இல்லை. உலகத்திற்கு மார்க்கத்துடைய வரம்புகளை, சட்டங்களை சொல்வதோடு உலகத்திலே வாழக்கூடிய அரசியல் சட்டங்களுக்கும் தீர்வு சொன்ன ஒருவர். அவர் ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் இறுதியாக இருந்தார். இப்படி அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான் பாருங்க. இவருக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது, எந்த ரசூலும் வரமாட்டாரு, இறை செய்தி இவரோட நிறைவு பெற போகிறது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கியாமத்து நாள் வரைக்கும் என்னுடைய தூதராக ஆக்க போகிறேன் என்று சொன்னால் அவரை நாம் வெறும் மார்க்கத்தை மட்டும் வழிநடத்தக்கூடிய ஒருவராக இருக்க இயலாது. மார்க்கத்தை சொல்வதோடு சேர்த்து உலகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கணும். கியாமத்து நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனை ஏற்படும், எத்தனையோ குழப்பங்கள் வரும், எத்தனையோ இடையூறுகள் இருக்கும். அத்தனை விஷயத்திற்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒருவராக இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கணும் என்று அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். நாம இந்த இறை தூதரை எத்தனை பேர் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தோம்? முஸ்லிம் மக்களிடத்திலையும் சரியா கொண்டு போகல, முஸ்லிம் அல்லாத இடத்திலையும் கொண்டு போகல. முஸ்லிம் அல்லாத என்ன விளங்கி வச்சிருக்காங்கன்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவரே அவர்களுடைய மார்க்கத்துக்கு ஒரு வழிகாட்டி, அவர் ஒரு ஆன்மீக தலைவர், இதுதான் அவங்க விளங்கி வச்சிருக்காங்களே தவிர இவர் ஆன்மீக தலைவர் மட்டும் இல்ல, அரசாங்கத்துடைய தலைவராக இருந்திருக்கிறார், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கி இருக்கிறார் என்று அவரிடத்துல கொண்டு போய் சேர்த்தோமா? ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் தானே இறை தூதர், முஸ்லிம் மக்களுக்கு மட்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தான் அல்லாஹ் இந்த வேதத்தை உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நல்ல உபதேசம் ஆக்கணும். உலகத்தில் உள்ள இறுதி வரக்கூடிய கியாமத் நாள் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் இறை தூதர் ஆக்கணும். இப்படிப்பட்ட இறை தூதரை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தது எப்ப சேர்த்திருக்கிறோம்? அவருடைய வாழ்க்கையினுடைய நடைமுறையை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு இந்த சமுதாயம் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ முகமது ரசூல்லா என்று சொல்லி பெயர்ல சொல்லிக்கிட்டு நடைமுறை இல்லாமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உலகத்திற்கு சிறந்த முறைகளை எடுத்து சொல்வதற்கு நமக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தந்தான்.
சிறுகொழிப்பு மாநாடு என்ற அந்த மாநாட்டின் மூலமாக எத்தனையோ மக்களிடத்தில் வீரியமாக கொண்டு போவதற்கு, முஸ்லீம் அல்லாத இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு, வணக்கத்திற்கு வழிபடுவதற்கு தகுதியானவன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு இறைவன் தான் இருக்க முடியும். பலகீனத்துக்கு அப்பாற்பட்டவன், தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பலகீனங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க வல்லமை மிக்க ஒரே இறைவனாகிய அல்லாஹ் மாத்திரம்தான் வழிபடுவதற்கு தகுதியானவன் என்பதை முஸ்லிம் மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்த்தோம். முஸ்லிம் அல்லாதவரும் விளங்கி கொண்டார்கள். அல்லாஹ்தான் வணக்கத்துரியவன். தர்கா, தட்டு, தகடு, தாயத்து, பில்லி, பிசாசு, பேய், சூனியோ இதற்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை என்பதை முஸ்லிம் அல்லாதவர் கூட விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவுடைய சிறப்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தோம். சிறுகொழிப்பு மாநாடு என்பதை உலக வரலாற்றிலேயே அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நாம் நடத்துவதற்கு அல்லாஹ் அருள் புரிந்தான். வேற யாரும் இதை சொல்வதற்கு பயந்தார்கள். இப்படியெல்லாம் உன்னை அறிவித்தோம் என்று சொன்னால் மக்கள் பெரிய கொந்தளிப்பாகுமே, பெரிய அளவில் பிரச்சனை உருவாக்குவார்களே, பல இடையூறுகளை சந்திக்க வேண்டியது இருக்குமே, அனைத்து எதிர்ப்புகளையும் சந்திப்பதற்கு நாம் உள்ளாகுவோமே என்றெல்லாம் பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கையில் எடுத்து விட்டோம் என்று சொன்னால், அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதிமிக்கவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே எத்தகைய பிரச்சனையோ எதிர்கொள்வதற்கு தகுதி பெற்றவனாக ஒருவன் இருக்க வேண்டும் என்பதை இந்த கலிமாவின் மூலமாக, இந்த கொள்கை உறுதியின் மூலமாக உலக மக்களிடத்திலே நம்மளால் இயன்ற வரைக்கும் ஓரளவுக்கு சேர்த்தோம். மொத்தமாக சேர்ந்து சொல்ல இயலாது. அதோடு சேர்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதோடு சேர்த்து முகமது ரசூலுல்லாஹ் என்பதும் யார் என்பது போய் சேர்க்கணும். வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதை எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதை விட அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இந்த சமுதாயத்திற்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்லிவிட்டு அதுக்கு மாத்தமா எத்தனையோ காரியத்தை செஞ்சார்கள். இணை வைப்பை, நாளை மறுமையிலே நரகத்திலே போய் விழக்கூடிய மிகப்பெரிய பாவத்தை சர்வ சாதாரணமாக இந்த சமுதாயம் செஞ்சார்கள். தட்டு, தகடு, தாயத்து, பில்லி, பிசாசு, பேய், சூனியம் என்று ஏராளமான காரியங்களை சர்வசாதாரணமாக மார்க்கம் என்று சொல்லி படித்தவர்கள், பண்டிதர்கள், ஆலிம்சாக்கள் இதை மார்க்கத்துடைய ஒரு அம்சமாக நினைத்து மக்களிடத்தில் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய வேத வரியின் அடிப்படையில் வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய வசனத்தின் மூலமாக எடுத்து சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, இணை வைக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய வசனத்தின் மூலமாக எடுத்து சொல்லும் பொழுது அவர் அச்சம் ஏற்படுது. அல்லாஹ் quran ல இப்படி சொல்லியிருக்கிறானா? இணை வைப்பது பாவம் சொல்லியிருக்கிறானா? அது நரகத்துக்குரின்னு சொல்லியிருக்கிறானா? அப்படி இணை வைத்தால் நம்முடைய அமல்கள் அனைத்தும் அழிந்திரும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்று ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள்.
ஏன் பார்த்தாங்க தெரியுமா? ஆலிம் மக்கள் கொண்டு போய் சேர்க்கல, ஆலிம் சாக்கள் சேர்க்கல, படித்த பண்டிதர்கள் கொண்டு சேர்க்கல, அறிந்தவர்கள் கொண்டு போய் சேர்க்கல. ஏன்? இதை சேர்த்தால் நம்முடைய வருமானத்துக்கு அங்கே பாதிப்பு ஏற்பட்டு போயிடும், இடையூறாய் போயிடும். அந்த அச்சத்தின் காரணமாக எதை இவர்கள் மார்க்கம் என்று விளங்கினார்களோ அந்த பொய்யையும் புரட்டையும் நல்லது கெட்டது அனைத்தையும் சேர்த்து மக்களத்தை விட்டு அடிச்சார்கள். மார்க்கம் நடைமுறைப்படுத்திட்டு போயிட்டாங்க. இதை கொண்டு போய் சேர்த்த உடனே அச்சம் ஏற்படுது, பயப்படுறாங்க. எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு தாயத்தும் தட்டு தகடுகளை அறுத்து எறிந்தார்கள். இது பாவமா, இணை வைப்பா, நரகத்துறை காரியமா, நரகத்துல போய் விழுவதற்கா நான் போய் தர்காக்களை விழுந்தேன், நான் போய் தகட 1000 2000 3000 10,000 என்று வாங்கிட்டு வந்தேன், நரகத்துக்கு போய் சேருவதாயிருந்தா இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இது மிகப்பெரிய பாவமா இருக்கு, என் அமல் அனைத்து அழிஞ்சு போயிருமே, இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய பாவத்தை சம்பாதித்து மறுமையில கரிக்கட்டையாக நெருப்புல விழுவதற்கு நான் ஆசைப்படலை என்று பயந்து எறிந்தார்கள், விலகினார்கள். பார்த்தன் கண்கூடா எத்தனை மக்கள் இன்று அதிலிருந்து விலகி ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனை மாத்திரம் வழிபடக்கூடிய மக்களாக இன்னைக்கு மாறி இருக்கிறார்கள். அதுக்காக உழைத்தவர்களுக்கு, பாடுபட்டவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக மறுமையில கூலி தருவான். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் நமக்கு நன்மை எழுதி கொண்டே இருக்கிறான். இதை நாம் விளங்கி இருக்கிற நம்ம முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதில் எந்த அளவுக்கு பின்னடைவு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவாக எச்சரித்துட்டு போனார்கள். நான் காட்டி தராத உன்னை மார்க்கம் என்ற பேரிலே யார் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அது அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படும், அது அழிக்கப்படும், நன்மை இல்லாம பாழா போயிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்களே. இந்த செய்தி படித்த பண்டிதர்கள் தெரியுமா இல்லையா? ஆலிம் சாக்கள் மதரசாக்களே 7 வருஷம் 11 வருஷம் ஓதுறீர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இந்த அரபினுடைய வசனம் உங்களுக்கு தெரியாதா? அதனுடைய விளக்கம் தெரியாதா? அப்புறம் ஏன் மக்களிடத்துல போய் மதுகப் என்ற பேர்ல நாம் அதை பின்பற்றலாம் இதை பின்பற்றலாம் என்று வாரி விடுறீங்க? மதுகபுடைய சட்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து படிச்சா ரொம்ப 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 கூறுகட்டுத்தனமாக இருக்கிறது. இந்த சமுதாய மக்கள் அதை பின்பற்றவே முடியாது, பின்பற்றக்கூடாது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது பின்பற்றுவதற்கு தகுதியா இருக்க என்று பரிசீலிக்க முடியுமா? எத்தனையோ சட்டங்கள் இருக்கு, அது என்ன மாதிரியான சட்டங்களா இருக்கு? நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு தொழுகை இருக்குல்ல, தொழுகையை நம்ம தக்பீர் கட்டு ருக்கு செஞ்சு சைதா செஞ்சு தொழுகிறோம், கூட சலாம் கொடுத்து தொழுகை முடிப்போம். ஆனா மதுகப சட்டத்தில் என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? தொழுகை முடிக்கிறதுக்கு, தொழுகை முடிக்கும் பொழுது ஆஹான்னு எல்லாரும் சிரிக்கலாம்.
ஈன்னு சிரிச்சேன்னு வச்சுங்க, தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகையை முடிச்சுக்கிறதுக்கு அது ஒரு சட்டம். எல்லாரும் சேர்ந்து சிரிச்சுட்டோம்னா, தொழுகையில் இருக்கும் பொழுது சிரிச்சுட்டா தொழுகை முடிச்ச மாதிரி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, சலாம் கொடுக்கணும், முடிக்கல. இங்க என்ன சட்டம்? எல்லாரும் சிரிச்சுட்டோம்னா தொழுகை முடிஞ்சிருச்சு. இப்படி ஒரு சட்டத்தை எழுதலாமா? இப்படி இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு நேர் முரணா இருக்குது. இன்னும் பார்ப்பதா இருந்தால் இன்னும் சில சட்டங்கள் வச்சு நிறைய சட்டங்கள் இருக்கு. துருல் முக்தார் மாதிரி சட்டங்கள்லாம் இங்க பேச இயலாது. அதே மாதிரி பல சட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த சட்டங்கள்லாம் படித்த ஆலிம்களுக்கு, மதுகவை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தெரியும். இன்னும் என்ன வச்சிருக்காங்க? பல்லு துளைக்கிட்டு பிரஷ் இருக்குல்ல, அந்த மிஸ்வாக்க, அதை நேரா தான் நிப்பாட்டி வைக்கணும். நீங்க சாட்சி படுக்க வச்சிட்டீங்கன்னா பைத்தியம் முடிச்சுன்னு எழுதி வச்சிருக்கான். அது பிடிக்குமா? அது பல்லு துலக்கிற பிரஷ்ஷை நேரா வச்சானே சாட்சி வச்சானே அது பைத்தியம் பிடிக்குமா? இப்படி எல்லாம் எந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் மதுகபடி சட்டங்கள். இன்னும் சொல்றதா இருந்தா இமாம்களை தேர்ந்தெடுப்பதற்கு அதுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் மதுகபு நூல்ல இருக்க படித்தவர்களுக்கு, அதை பின்பற்றவர்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் மக்களிடத்தில் கொண்டு போய் மதுகபு சட்டம் என்று நீங்க சொல்றீங்களே, இதை நடைமுறைப்படுத்துறீங்களா? இதை கோடிட்டு காட்டுற 1 2. மதுகபுக்கும் மார்க்கத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் மதுகபுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அதுதான் மார்க்கம். அதே நம்ம சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லுகிறோம். இன்னும் சொல்றதா இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத எத்தனையோ காரியத்தை அமல் என்று மக்களுக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறார்கள். மெஹராஜுடைய நாள் என்பது என்னைக்குன்னு தெரியாது. ஆனா என்ன, மெஹராஜ் இரவு என்று அன்னைக்கு ஒரு நைட்ல தொழு வைக்கிறது, அன்னைக்கு ஒரு நோன்பு வைக்கிறது, அன்னைக்கு சில சிறப்பு வழிபாட்டை பண்ணுவது, இது யார் சொல்லி கொடுத்தா? இன்னும் சபை பரத் என்ற விஷயத்துல செய்யறது, ஃபாத்தியா, கத்தம் ஃபாத்தியா, மௌலூது என்று ஏராளமான வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாததை ஏராளமான விஷயம் செய்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த அனைத்து சட்டங்களுமே அல்லாஹ் ரசூல் என்று சொல்லுவது உண்மையா இருந்தால் quran அடிப்படையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி அடிப்படையில் தான் ஒருவன் செய்யணுமே தவிர இதை தவிர்த்து வேற எதையும் செய்யக்கூடாது. அப்படி பின்பற்றி நாம் நிலை என்ன? அல்லாஹ் quran ல சொல்கிறான், அந்நாளிலே சில முகங்களை நரகத்திலே போட்டு புரட்டக்கூடிய நாளில் அவர்கள் சொல்வார்கள், யா லைத்தனா அத்தான் அல்லாஹ் அத்தானா ரசூல், நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் போய்விட்டோமே. வ சாதத்தனா வ குபரானா ஃபாலலூன சபீலா, நாங்கள் முன்னோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். இறைவா, யார் வழிகெடுத்தார்களோ, இந்த நரகத்துக்கு வருவது காரணமாக இருந்தார்களோ அவர்களை 2 மடங்கு வேதனை தருவாயாக.
யாரு கேட்கிறா? நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாசிகள் புலம்பக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படாமல் இது மாதிரி காரியங்களை, மார்க்கத்துக்கு முரணான, நபிகள் நாயகத்துக்கு மாறான காரியத்தை செய்தால் நரகம்தான் பரிசு என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எவன் என் மீது நான் சொல்லாத உன்னை பொய்யாக தவறாக மார்க்கம் என்று சொல்லுகிறானோ அவனுடைய தங்குமிடத்தை நரகமாக பதிவு செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து விலகி இந்த சமுதாய மக்கள் மத்தியிலே அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டும். அதே நிலையிலே மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவுக்கு சரியான செயல் வடிவத்தை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு உலக மக்கள் மத்தியிலே இந்த ஏகத்துவ கொள்கையும் தூதுத்துவ செய்தியும் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு அம்சமாக நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை உலக மக்களுக்கு கொண்டு போய் மிக வீரியமான அடிப்படையில், மிக சிறப்பான அடிப்படையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலத்திற்கு முகமது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வாசகத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் தான் இந்த உலகத்திலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர் என்பதோடு சேர்த்து பின்பற்றுவதற்கு தகுதியான நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரே தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்ற அடிப்படையில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையான செயல் திட்டங்களை இந்த ஜமாத் அமைத்து மக்கள் மத்தியிலே கொண்டு போக இருக்கிறது. அதற்கு நாம் முழுமையான முறையிலே பங்களிப்பு செய்து நாம் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ் மறுமையிலே நன்மை அளிக்க இருக்கிறான். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது என்பது படித்தவர்களுக்கு மட்டுமில்லை, பண்டிதர்களுக்கு மட்டுமில்லை, நிர்வாகிகளுக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் அல்லாஹ் இதை கடமையாக்கி இருக்கிறான். இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்வது என்பது அனைத்து முஸ்லிம் மக்கள் மீதும் இதை கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிற காரணத்தினால் அல்லாஹுடைய தூதர் தான் பின்பற்றுவதற்கு தகுதியானது. மதுகபு வழி என்பது வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்கும், மாநபி வழி மட்டும்தான் மறுமையிலே வெற்றியடைய முடியும் என்பதை உணர்ந்து மக்களிடத்தில் சொல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.